நமது Sree Tantric Astrology டிவியை காண வந்துள்ள அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, நம்ம நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து எப்பயுமே நீங்கள் வந்து நல்லா இருக்கேன், இந்த வழிபாடுகள் செய்தேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கால் பண்ணி ரொம்ப நல்லா வரேங்க அப்படின்னு நீங்கள் சொல்லும் பொழுது ஒரு ஒரு கோடி ரூபா கொடுத்த சந்தோஷங்கள் கிடைக்கிது. இந்த நிகழ்ச்சியை அதனால தாங்க தொடர்ந்து செய்கிறேன். புதுயுகம் டிவிலையும் என்னை பார்த்துருப்பீங்க. அப்போ அந்த டிவியில் நம்ம பண்ணக்கூடிய நிகழ்ச்சிகளையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ நம்ம பார்க்கும் பொழுது அப்போ நீங்கள் நீங்கள் எல்லாமே வந்து சொல்ல சொல்லவே என்ன ஆகுதுன்னா இன்னும் நிறைய சொல்லிக் கொடுக்கணும் ஒரு ஆசை வருதுங்க. தீராத கடன் சில பேருக்கு இருந்துகிட்டே இருக்குங்க. இந்த கடன்ன்ற வரும்போது சில பேருக்கு என்ன இருக்குன்னா அந்த பொருளாதார கடன்லேயே நின்றுவாங்க. ஐயோ எனக்கு இந்த கடன் இருக்குது, அந்த கடன் இருக்குது, அந்த கடன் இருக்குது, இந்த கடன், அந்த கடன் மட்டுமல்ல, அது இந்த கடன் வர்றதுக்கான காரணம் என்னென்னா உங்களுடைய சஞ்சித கர்மாவாக இருக்கட்டும், உங்கள் பிராரப்த கர்மாவாக இருக்கட்டும், அதே போல் இந்த பிராரப்த கர்மாவில் ஏற்படக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ஏற்படக்கூடிய விஷயங்கள்னால இந்த தொட்டக்குறை உட்டக்குறைனால தாங்க இந்த கடன்கள் ஏற்படுதுங்கிறத முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ தீராத கடன் அடையவே இல்லைன்னா முதல்ல ஜனனகால ஜாதகத்தை வந்து போய் பார்த்துக்கிறது தான் நல்ல உத்தம பலன். ஒருவேளை ஜனனகால ஜாதகத்தை எங்கள்கிட்ட பார்த்துக்கணும்னு ஆசைப்படுறவங்களா நீங்கள் இருந்தீங்கன்னாலும் பின்னாடி உள்ள நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணும்பொழுது நம்ம பெய்டு கன்சல்டேஷன்ஸ் தான் பண்ணுறோம். பட் தெளிவான விளக்கங்கள் கொடுத்துருவோம், அதுக்குள்ள வழிபாடுகள் சொல்லி கொடுத்துருவோம், இஷ்ட தெய்வ வழிபாடுகளும் சொல்லி கொடுத்துருவோம். இது எப்படி நம்ம எப்படி தாந்திரிக ரீதியாக நம்ம பண்ணி எப்படி உடனே உங்களை ஜெயிக்க வைக்கலாங்கிறதுக்குள்ள வழிபாடுகளையும் சொல்லி கொடுப்போம். எங்கிட்ட வந்தவங்களுக்கு என்னை பற்றி நல்லா தெரியும். அதனால் நீங்கள் வந்து அதை பயனடைகிறதுலாம் விருப்பம் இருந்தாலும் நீங்கள் பயனடையலாம் அன்பர்களே. இதை தவிர்த்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தாந்திரிக ரீதியான பிரயோகமும் மந்திர ரீதியான பிரயோகமும் என்ன, இதுக்கு தேவையான விஷயம் என்னென்னா உங்களுக்கு வேல். வேலே ஒரு தாந்திரிகமான பிரயோகம்ங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? எனக்கு தெரியாது, சரிங்களா? அப்போ அந்த வேல், இந்த சூலம் இதெல்லாமே ஒரு தாந்திரிக ரீதியான ஆயுதங்கள் தான், சரியா? அப்போ அந்த வேல் வாங்கி வச்சுக்கலாம், வசதிக்கு தகுந்த மாதிரி வெள்ளியில் வாங்கிக்கலாம், இல்லை பிராஸில் வாங்கிக்கலாம், இல்லை தங்கத்தில் வாங்கிக்கலாம், அது உங்கள் வசதியை பொறுத்து, சரிங்களா? இந்த வேலை எடுத்து கொண்டு வந்து நீங்கள் அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமியில் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்கன்னா உங்கள் வீட்டில் ஒரு பூஜை இடம் இருக்கும்போது அந்த பூஜை இடத்துல கொண்டு போய் வச்சிட வேண்டியது. இந்த பூஜை இடத்துல வச்சுட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது அமாவாசையில் வந்து அதுக்கு அபிஷேகம் பண்ண வேண்டியது. அந்த வேலுக்கு மனசார முருகனாக நினச்சின்னு, முருகா நீ தான்ப்பா என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அவரோட ஆயுதம் அல்லவா அப்படிங்கும்பொழுது அந்த முருகனை அதில் ஆவாகனம் பண்ணணும். அப்போ நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்க வேண்டியது அந்த அபிஷேகம் பண்ணும்போது ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. அப்போ சில பேர் கேலி பண்ணுறாங்க, என்னடா இவர் வந்து உட்காந்துட்டு வேலுக்கு அபிஷேகம் பண்ணு, சிலைக்கு அபிஷேகம் பண்ணு அப்படின்னா நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து ஒரு சின்னூண்டு கல்லை வச்சு இறைவா நீங்கள் வந்து என்னை காப்பாற்றணும்னு நம்பிக்கையோடு கூப்பிடும் பொழுது அந்த இறைவன் வந்து காப்பாற்றுவாருங்கிறது உணர்ந்தவங்களுக்கு புரியும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? கேலி கிண்டல் பண்ணணுன்னே ஒரு குரூப் இருப்பாங்க, சரிங்களா? நான் இப்போ இங்கே ஒன்று போட்டேன்னா உடனே அந்த குரூப்பில் ஒன்று வரும். நான் இந்த வீடியோக்கு கண்டென்ட்டுக்கு தகுந்த மாதிரியே அங்கே ஒரு ஆப்போசிட் கண்டென்ட் ரெடி ஆகுது. அது என்னவோ அப்படிங்கும்பொழுது இதுதான் உண்மைங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்படிங்கும்போது இந்த வழிபாடுகளை நீங்கள் தொடர்ந்து செய்ய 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 செய்யவே உங்களுக்கு அந்த முருகனோட கடாட்சம் வந்து கண்டிப்பாக முன் வந்து நின்று உங்களை காப்பாற்றும், உங்களை கை கொடுக்கும். சரிங்களா? அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தே கிடையாதுங்க. அப்படி வரும்பொழுது இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன, அபிஷேக ஆராதனைகள் பண்ணி அதில் நல்ல பியூர் சந்தனங்கள் எடுத்து சந்தன அபிஷேகம் பண்ண முடிஞ்சால் சந்தன அபிஷேகம் நீங்களே உங்கள் ஆற்றுலேயே பண்ணிட்டு அந்த சந்தனத்தை தனியாக எடுத்து வச்சுன்னா அதை இட்டுக்கிறது, அதோடு சேர்த்து நீங்கள் குங்கும குங்குமத்தை தனியாக வச்சுக்க வேண்டியது. இந்த குங்குமத்தையும் செவ்வரலையும் தனியாக எடுத்துக்கோங்க. முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது குங்கும அர்ச்சனை செஞ்சுக்கோங்க. குங்கும அர்ச்சனை செய்யும் போதும் ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக அந்த குங்குமத்தை போட்டுக்கோங்க. அதுக்கு தனியாக ஒரு சின்ன இதை போட்டுட்டு அதுக்கு அதே மாதிரி ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக, ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வரும்பொழுது இதை செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா திருப்பியும் செவ்வரளினால ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக இந்த அர்ச்சனையை செஞ்சுட்டே வாங்க. செஞ்சுட்டே தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் செய்யுங்க. இது செய்கிறதுக்கு முன்னாடி முதல்ல விநாயகரோட வழிபாடு, அப்புறமா உங்கள் குலதெய்வத்தோட வழிபாடு, உங்கள் ஜாதகப்படி உள்ள இஷ்ட தெய்வ வழிபாடுகள், இதெல்லாம் செஞ்சுட்டு தான் இந்த வேலை பண்ணிவிட்டு இந்த வேலுக்குள்ள பூஜைகளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் செய்ய வேண்டியது சுவாமிக்கு வந்து ஒரு நெய்வேத்தியம் பண்ணணும். இந்த நெய்வேத்தியத்தை பண்ணும் பொழுது உங்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வரும்போது கடன் அடையிறதுக்கான அத்துணை வாய்ப்புகளையும் திருச்செந்தூர் முருகன் உங்களுக்கு வாரி அள்ளி கொடுப்பாருங்கிறதுல எந்த ஒரு மாறுபட்ட கருத்துமே கிடையாது. இது ஒன்ஸ் இந்த நாற்பத்தெட்டு நாளில் பண்ணும் பொழுது அதுக்கான வழி கிடச்சிரும் வழி கிடச்சிரும். ஆனால் அந்த தடங்குகள் இன்னும் இருக்குன்னா அதை தொடர்ந்து பூஜைகளை பண்ணுங்கள். அது நிறைவேறுற வரைக்கும் பண்ணுங்கள். அதை செஞ்சு முடிச்சுட்டு இதை நீங்கள் வெற்றி பெற்ற உடனே முதல்ல நீங்கள் நன்றி சொல்ல வேண்டியது யாருக்கு அப்படின்னா உங்கள் குலதெய்வத்துக்கு போய் நன்றி செஞ்சு சொல்லிட்டு வந்துடணும். அதுக்கப்புறமா இந்த வேலை எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிட்டு அதை தலையை இருபத்தி ஏழு தடவை சுற்றிட்டு முருகா நீதான்ப்பா என்னை காப்பாற்றுன, நீதான்ப்பா ஜெயிக்க வச்சேன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக அவரை மனசார சந்தோஷம் சொல்லிவிட்டு thank you சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அதை கொண்டு போய் உங்கள் உண்டியலில் அவரோட உண்டியலில் போட்டுட்டு வந்துடுறதும், அதே மாதிரி சுற்றிட்டு பிரகாரத்தை சுற்றின்னு வந்தேன்னா அங்கே சத்ரு சம்ஹார மூர்த்தின்னு சொல்லி இருப்பார். அந்த சத்ரு சம்ஹார மூர்த்திக்கு ஏற்ற மாதிரி உட்காந்துன்னு கந்த சஷ்டி கவசம் படிக்கிறதும் கந்தகுரு கவசம் படிச்சுட்டு நன்றி சொல்கிறதும், அதே மாதிரி சுற்றிட்டு வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா தட்சிணாமூர்த்தி சந்நிதியில் வந்துட்டு நீங்கள் செய்ய வேண்டியது ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நம அப்படின்னு சொல்லிட்டு மனசார அந்த மந்திரம் சொல்ல தெரியல அப்படின்னா ஓம் தட்சிணாமூர்த்தி தேவே நம தட்சிணாமூர்த்தி தேவே நமன்னு மனசார கும்பிட்டுட்டு உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனையை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அங்கே வள்ளி தெய்வான சந்நிதியில் வந்துட்டு அவங்களுக்கு உள்ள என்ன உங்களால் முடியுமோ ஒரு பத்து ரூபாயோ அஞ்சு ரூபாயோ ஏதோ தட்சணை போட்டிங்கன்னா அவங்க சாம்பிராணி போடுவாங்க. அந்த சாம்பிராணியை போட்டுன்னு மூஞ்சியில் போட சொல்லுங்கள். போட்டுட்டு அதுக்கப்புறமா அமைதியாக வந்து சத்ரு சம்ஹாரமூர்த்தி சந்நிதியில் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு அதுக்கப்புறமா நேராக கிளம்பி உங்கள் வீட்டுக்கு போகும்போது நிறைய நல்ல மாற்றங்கள் வரும். அதே மாதிரி அந்த திருச்செந்தூர் முருகன் சந்நிதியில் இருக்கும்போது முருகா நீயே என்னை குருவாக இருந்து வ என்னை வழிகாட்டப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்க. இதை நீங்கள் செய்யும் பொழுது மாபெரும் வெற்றிகள் கிடைக்கும். நாளை மற்றும் ஒரு தாந்திரிக ரீதியான வகுப்புகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.